அந்த அனுபவம் எனக்கு அது ஒரு அனுபவம் கிடையாது.
ம்.
இந்த presence of Yogi Ram Suratkumar.
ம்.
Actually நான் வெளியே இது சைக்கலாஜிக்கலாக பார்க்க முடியும். உங்க angle whether it's psychological problem. The daylight, I am not, அந்த time I am not a believer.
ம். ம்.
Sixteen years I am a non believer.
ம்.
அந்த ஸ்டேஜ் தான் யோகியை மீட் பண்ண வந்தது.
ம்.
யோகி ராம் சுரத்குமாரோட பிரசன்ஸ்ல இருக்கும். Just I am singing a song before you. At that time I was taken away.
ம். ம்.
இது பன்னெண்டு மணி இருபது நிமிஷம் இருக்கு.
ம்.
டே லைட், it's not dream ஸ்டேட்ல இல்ல, வேக்கிங் ஸ்டேட்ல தான். Just I am singing a song on you. I have composed my own song on you.
ம். ம்.
While I have affinity with you, of course. <laughs> In that affinity I have composed a song, I just uh, singing before him.
ம்.
At that time, with my open eyes, he, I, I was out.
ம். ம்.
I am seeing the entire people sitting there.
ம். ம்.
All are me only. I got a unique experience in his presence.
ம். ம். ம்.
Some fifty ladies, fifty gents are sitting there.
ம்.
Uh, all I see myself, physical my friend, that I am Shankar, I see some hundred Shankars, male Shankars, female Shankars.
ம். ம். ம்.
I am coming out, I am seeing, I am singing. I am coming out, I am seeing myself singing.
ம். ம்.
It, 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 some five, ten minutes.
ம்.
Again I come into my own consciousness.
ம்.
Till date I have not asked him, but I got a unique experience in the daylight before the presence of Yogi Ram Suratkumar.
ம்.
My humble experience.
Out of body ம்.
What, what do you mean by it?
ம்.
Out of body experience. I got it.
நீங்க அதாவது வந்து Psychologiical பாடி தான் வெளியே வருது.
Ah, yes, yes.
வெளியே வந்ததுன்னு சொன்னா இந்த எல்லா எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து Psychologiical பாடி தான், Physical பாடி எக்ஸ்பீரியன்ஸே வராது.
பரவாயில்ல, நான் வெளியே வந்து
ஆனா அதே நேரத்துல Physical பாடியில வரக்கூடிய சில அனுபவங்கள் எல்லாமே நீங்க Psychologiical பாடிக்கு வந்தீங்கன்னு சொன்னா இந்த Physical பாடி எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் இருக்காது. இப்போ உதாரணமா உங்களுக்கு ஒரு பாடியில ஒரு பெயின் இருந்துன்னு சொன்னா நீங்க இந்த அந்த Psychologiical பாடி வந்தீங்கன்னா அந்த பெயின் இருக்காது.
எதுவுமே இல்லை.
இப்போ நீங்க இங்க ஒரு ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ் இருந்தாலுமே கூட அந்த பிளிஸ் கான்சியஸ்னஸ் கூட நீங்க வெளியே அவுட் ஆஃப் பாடி வந்துட்டீங்கன்னா அந்த பிளிஸ் கான்சியஸ்னஸ் கூட இருக்காது. இந்த பிளிஸ் கான்சியஸ்னஸ் வரணும்னாலும் கூட பழையபடி நீங்க பாடிக்குள்ள வந்தா தான் முடியும்.
இது ஆக்சுவலி வந்து நான் வெளியே வந்து பார்க்கறது அந்த ஓப்பன் திங் வந்து எக்ஸாஜரேஷன்லாம் ஒன்றும் இல்லை. இது ஆக்சுவலி ஐ விட்னஸ்ட்.
ம்.
அதுவும் வித் ஓப்பன் ட்ரீம் ஸ்டேட்ல இல்லை, ஸோ ஓப்பன் ஐஸ் பார்க்குறேன். நான் நான் பாடிட்டு இருக்கேன், நானே வெளியே வந்து பார்க்குறேன்.
ம். சரி.
நான் பாடிட்டு இருக்கிறேன், அதை ரொம்ப கான்சியஸா பார்க்குறேன்.
ம்.
நான் ரொம்ப அவேரா இருக்கிறேன். அது வார்த்தைகள் தான் இருக்குது, என்ன போட தெரியல. நான் அவேராவே இருக்கிறேன், நான் பாடுறதை நானே பார்க்குறேன்.
ம். ம்.
உட்கார்ந்துக்கிற all are looking like me only. I am வாட்சிங் some hundreds of Shankars are sitting.
ம். ம்.
Everything Sankaramayam.
இல்ல இப்ப இதுல வந்து இல்ல இப்ப உங்களுக்குள்ள இதுல என்னன்னு சொன்னா ஒரு கொஞ்சம் ஒரு பகுதி வந்து பாடி உடையும் ஆக்டிவேஷன் இருக்கு.
Yogi Ram Suratkumar is there, I am singing.
அதனாலதான் உங்களுக்கு அதனாலதான் பாடி நல்லா பாட முடிஞ்சிருக்கு.
இருக்கு, எனக்கு பாடி டச் இருக்குது. அந்த பாட்டு நடந்துட்டு இருக்கு, பாட்டு கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா. ஏன்னா சிலவங்களுக்குடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொன்னா டோட்டலாவே வெளியே வந்துருவாங்க.
வெளியே வந்து ஒண்ணு ஆனா ஒண்ணு
சிலவங்களுக்கு பழைய ரிட்டர்ன் போறதுக்கே கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லாம் வரும்.
இன்பிட்வீன் தான் அந்த பாடி கான்சியஸ் கொஞ்சம் இருக்கு.
உங்களுக்கு இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சமா உங்களுக்கு இருந்திருக்கு.
சரி.